வணக்கம், என்னோட பேர் MohanRaj. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா மல்லப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை பற்றி பேச வந்திருக்கிறேன். பஞ்சாயத்து தலைவர் அவர்களை, நீங்கள் லஞ்சம் வாங்கியிருக்கீங்க இல்லையா இந்த ஜெல்லி ஃபேக்டரிக்கு? ஒரு ஒரு வார்டு உறுப்பினரும் துணைத் தலைவர் அவர்களும் விஓ, முன்னாள் விஓ அவர்களும் லஞ்சம் வாங்கியிருக்கிற ஆதாரம் எங்கிட்ட இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவரே சொல்லியிருக்கிறாரு, இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் நாங்கள் வாங்கியிருக்கிறோம் அப்படின்ட்டு. ஒரு வார்டு உறுப்பினர்களை, ஒரு வார்டை வந்து நீங்கள் நம்பி ஓட்டு போட்ட மக்களை ஐநூறு பேர் ஒரு வார்டில் இருக்காங்கன்னா அந்த ஐநூறு பேரை வந்து பஞ்சாயத்து இவர் கிசர் ஜெல்லி ஃபேக்டரி உரிமையாளர்கிட்ட நீங்கள் அடகு வச்சிருக்கீங்க. இப்போ அதே மாதிரி பஞ்சாயத்து தலைவரே, உங்களை நம்பி ஓட்டு போட்ட ஆறாயிரம் பேரையும் தூக்கி நீ போய் அடகு வச்சிருக்கிறே. என்ன சொல்றது நான் தெரியல. உன்னை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு நீ கொடுக்கிற இதுதானா நல்லது? நீ மட்டும் உன் குடும்பத்தோட நல்லா இருக்கணும். எல்லாரையும் தான் சொல்றேன் நானு. இதுக்கு த சம்மந்தப்பட்ட எல்லா லஞ்சம் வாங்கி எல்லாம் தான் சொல்றேன். நீ மட்டும் உன் குடும்பத்தோட நல்லா இருக்கணும். நாங்கள் மட்டும் நோய் வந்து நோடி போய் நாங்கள் நாங்கள் சாகணும் இல்லையா? இதுக்கு சம்மந்தம் எல்லாருமே நான் சொல்றேன். யாராவது லஞ்சம் வாங்கி, எந்த அதிகாரி லஞ்சம் வாங்கியிருக்கீங்களோ, எந்த இதுக்கு உடந்தைய லஞ்சம் வாங்கியிருக்க எல்லாரும் சொல்றேன். நீங்க பணத்தை சித்திரம் பணத்தை சித்திரன்னு உங்க குடும்பத்துக்கு பாவத்தை சேர்ந்து தான் போயின்னு இருக்க. நீ பணத்தை சித்திரன்ட்டு குடும்பத்தை நீ பாவத்தை சேர்த்து போயின்னு இருக்க, சரிங்களா? நான் நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. மரத்துக்கும் உணர்வு இருக்கிறது, உயிர் இருக்கிறது. அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்கள். மரத்துக்கும் உயிர் இருக்குது. நீங்க மரத்தை நீ காட்டை அழிச்சுன்னு போய் நிற்க, காட்டுல தான் நம்ம வாழ்றோம், ஆக்சிஜன் அதுதான் இருக்கு. இதை புரிஞ்சுக்கோங்க. நானும் பல வாரி நான் சொல்லி பல வாட்டி உங்களுக்கு சொல்ல வந்து இருக்கேன். மரத்துக்கும் உயிர் இருக்கு, காட்டுக்கும் உயிர் இருக்கு. அது நீங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. உங்க குடும்பத்தை நீங்க சேர்ந்து பணம் நீ பணம் சேர்த்துன்னு போயிருக்கீங்க இல்லையா, அது ஒரு இதா ஒண்ணுங்க. நான் எப்படி சொல்றது, அது நான் நீங்க இங்க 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 வாங்கி ஹாஸ்பிட்டல் தான் கொடுப்பீங்க பாருங்க. நீங்க இங்க பணத்தை வாங்கிட்டீங்களே, ஹாஸ்பிட்டல் தான் கொடுக்க போறீங்க. இது அந்த பணத்தெல்லாம் செலவு பண்ண போறீங்க பாருங்க. எங்க செலவு பண்ணுவீங்க? ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணுவீங்க, டைம் வரும். பஞ்சாயத்து தலைவர், நான் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு லஞ்சம் வாங்குறான்ட்டு ஒரு அறிக்கை விட்டுருந்தேன். அப்போ வந்து என் மேலே கேஸ் கொடுத்தாரு பஞ்சாயத்து தலைவர். என்னோட இயக்கம், என்னோட மக்களுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், என்னை நம்பி ஓட்டுப்பட்ட மக்களுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் என்று சொன்னார். இப்ப யாருக்கு துரோகம் பண்ணி இருக்க? உன்னை நம்பி போட்ட ஓட்டு மக் ஓட்டு போட்ட மக்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறேன். ஒரு வார்டு உறுப்பினர் நான் உங்களுக்கு சொல்றேன், பஞ்சாயத்து தலைவர், துணைத் தலைவர், இதுக்கு விஓவும் தொடர்ந்த உடனே அப்புறம் இதுக்கு ஒ- ஒரு ஒரு வீடு ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் ஒரு வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அஹ், தீர்மானத்துக்கு என்ஓசி தடையில்லா சான்றிதழ் என்று அதுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கும் சென்று நீங்கள் ஒரு வார்டு உறுப்பினர் சென்று துணைத் தலைவர் அவர் மூணாவது வார்டு உறுப்பினரும் இ- ரெண்டு பேரும் போய் சென்று ஒரு ஒரு வீடு வார்டு உறுப்பினருக்கும் லஞ்சம் கொடுத்து விட்டு ஆம், வெள்ளை ப- வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. தீர்மானம் என்றால் ஒரு கூட்டத்தை போட்டு அஹ், பஞ்சாயத்தில் தான் தீர்மானம் போட வேண்டும், கையெழுத்து வாங்க வேண்டும். ஒரு ஒரு வீட்டுக்கு போய் சென்று அஹ், கையெழுத்து வாங்குறது இல்லை. பஞ்சாயத்து தலைவரே, நீங்க லஞ்சத்தை வாங்கி நிற்கிறீங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். நீங்க பல பல இதுக்கு நீங்க வல- பண்ணின்னு இருக்கீங்க, பண்ணுங்க. அந்த பாவம் எங்க உங்க குடும்பத்து தான், உங்க பேர பிள்ளைக்கோ உங்க உங்க குடும்பத்து தான் போய் சேரும் உங்க பாவம். நீங்க வாங்கிக்கிற பணத்தை உங்க பாவம் உங்க குடும்பத்துக்கு தான் போய் சேரும். நீங்க பணத்தை சேர்த்து ப- ப- சேர்த்துன்னு சொல்லிட்டு பாவத்தை சேர்த்துன்னு இருக்கீங்க. கண்டிப்பாக ஜெல்லி ஃபேக்டரி இழுத்து சீல் வைப்போம். நீங்கள் யார் யார் உணதே இருக்கீங்க, உணதே இருங்கள். எங்கள் பின்னாடி மக்கள் இருக்கிறார்கள், மக்கள் இருக்கிறார்கள். வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த்.